அனைவருக்கும் நமஸ்காரம். அடியேன் கிருஷ்ணவேணி. வாழ்க வளமுடன். ஓம் பூச்சியாய ராகவேந்திராய சத்திய தர்ம ரதாயச பஜத்தாம் கல்ப விருஷாய நமதாம் காமதேனுவே. ஸ்ரீ ராகவேந்திரருடைய பொற்பாதம் தொட்டு வணங்கி, குரு வாழ்க, குருவே துணை. குரு அருளும் திருவருளும் உடைய நம்மளுடைய Nextgen TV நேயர்கள் அனைவருக்குமே வாழ்த்துக்கள், நன்றிகள். ரொம்ப ரொம்ப நமக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க, ஷேர் பண்ணுங்கள், உங்களுக்கு ஒரு புண்ணியம் கிடைக்கும் அப்படிங்களாம். ஸோ கம்யூனிகேஷன் பெருகக்கூடிய அமைப்புலையும் நம்மளுடைய புத்தியை, நம்மளுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தக்கூடிய அமைப்புக்கெல்லாம் அந்த சேட்டலைட்ஸு வந்து ரொம்ப உதவின்னு அர்த்தம். ஸோ நீங்கள் இப்படி நம்ம யூடியூப் சேனலில் பேசுகிற குருமார்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணும் பொழுது நல்லா பேசியிருக்கிறாங்கன்னு ஒரு நல்ல விஷயம் கமெண்ட் பாக்ஸில் போடும்போது பிரபஞ்சம் ஈசனும் உங்களை வாழ்த்தட்டும். தமிழ் மாதத்தில் சிறப்பான மாதம் கார்த்திகை மாதம். தீபத் திருநாள் கொண்டாடக்கூடிய பரணி தீபம் திருவண்ணாமலைக்கே உகந்த நாளுங்களாம். அப்பேற்பட்ட அந்த அண்ணாமலை உண்ணாமலை தேவியை இந்த மாதம் முழுவதும் நம்ம வழிபாடு எடுக்கலாம். அதே போல் நம்ம எல்லாமே வந்து மாலை போட்டு பூஜை புனஸ்காரமாக சந்தனமும் துளசியும் கையுமாக இருக்கக்கூடிய விசேஷமான மாதத்தில் இந்த கார்த்திகை மாதம் சாஸ்தா ஐயப்ப சுவாமிக்கு கேரளா மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஐயப்ப பக்தர்களாக எல்லாரும் மாறக்கூடிய அமைப்பு இந்த கார்த்திகை 1ஆம் தேதியே நிறைய பேர் போட்டுருவாங்க, மாலை போட்டுருவாங்க. விசேஷமாக இருக்கும். தூய்மையாக உள்ளன்பத்தோடு செய்யக்கூடிய ஒரு வேண்டுதல் பிரார்த்தனை. அந்த சங்கல்பத்துக்கு அத்தனை விசேஷம் உண்டு. சாமி சரணம் ஐயப்ப சரணம்னு சொல்லக்கூடிய பக்த கோடிகள் பெருமாள்கள் எல்லாருமே இந்த ஐதீகமாக கார்த்திகை மாதத்தை முருகனுக்கு ப்ளஸ்ஸு ஐயப்பனுக்கும் நம்ம வழிபாடு எடுக்கக்கூடிய அமைப்புகள் இருந்தாலும் காவேரியில் நீர்நிலையில் ஸ்தானம் பண்ணிக்கோங்க. திங்கக்கிழமை சனிக்கிழமை ஸ்தானம் பண்ணிக்கிட்டிங்கன்னா ரொம்ப சிறப்பு. அதே போல் ஏகாதேசி வருது, அற்புதமான ஏகாதேசி 1ஆம் தேதி டிசம்பர் மாதம் வரக்கூடிய அந்த கார்த்திகை மாதம் 15ஆம் தேதி வருதுங்க. அந்த ஏகாதேசிக்கு ரொம்ப விசேஷம் உண்டு. நம்மளுடைய பாவ புண்ணிய விஷயங்கள் எல்லாம் கணக்கெடுக்கக்கூடியவர் சித்திரகுப்தர். இதுக்கெல்லாம் நான் வந்து உனக்கு அதாவது 108 திவ்ய தேசங்கள் சொல்லுவாங்க. அந்த திவ்ய தேசங்களோட நம்மளுடைய பரமபதம்னு போய் சேரக்கூடிய அமைப்பு அதுதான் சொர்க்கவாச பூமிம்பாங்க. அந்த ஏகாதேசி எம்பெருமான் தான் கதவை திறந்து விடணும். அப்போ அத்தனை புண்ணியம் நம்ம செஞ்சுருக்கணும். அந்த பெருமாளுடைய வழிபாடு, அவருடைய புராண கதைகள் அப்படிங்கும்போது ராமாயண மகாபாரதம் இதெல்லாம் கேட்டுட்டு வரலாம். அதே போல் நம்ம வந்து அவருடைய அந்த விஷ்ணு சரஸ்வரநாமெல்லாம் கேட்டால் ரொம்ப சிறப்புங்களாம். பரணி தீபம் 3 நாட்கள் தீபம் ஏற்றணும். பெண்கள்லாம் ஐதீகமாக வீட்டில் அவ்வளோ சுத்தபத்தமாக மாலை நேரம் அந்த 3ஆம் தேதிங்க, 3/12 கார்த்திகை 17ஆம் தேதி தீபம் நன்னால் ஆரம்பிக்குது. பரணி தீபம் 5ஆம் தேதி முடிவடையும். லக்ஷ்மி கடாட்சம், குடும்பத்தில் நல்ல சுபகாரியம் நடக்கிறதுக்கு, விருத்தியை கொடுக்கறதுக்கு, குழந்தை பாக்கியமாக இருக்கட்டும், ஒரு செல்வ செழிப்பாக இருக்கட்டும், எல்லாத்தையுமே கொடுக்கக்கூடிய அமைப்பில் இந்த தீபச் சுடராக இருந்து சிவன் நமனுக்கு எல்லாத்துக்குமே அருளை புரியக்கூடிய தமிழ்நாட்டிலேயே விசேஷமான திருவண்ணாமலை கார்த்திகை தீபத்தை கொண்டாடக்கூடிய ஒரு பெரிய பண்டிகை. குரு வக்கர பெயர்ச்சியும் இந்த மாதத்தில் அதிசாரமாக மாறுது. இப்பேற்பட்ட சிறப்பான மாதத்தில் நமக்கு ஒவ்வொரு ராசிக்கும் பரிகாரத்துடன் இனி பார்ப்போம். மேச ராசி நேயர்களே, நல்ல ஆர்வமும் சுறுசுறுப்பும் உற்சாகமும் உடையவங்க நீங்கள். எடுத்த காரியத்தில் ஜெயத்தை கொடுக்கணும், வெற்றியை கொடுக்கணும், டக்கு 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 டக்குன்னு நம்ம செயல்பாடு இருக்கணும்னு அந்த துடி துடிப்பு உங்ககிட்ட எப்பயுமே இருக்குங்க. அந்த படபடப்பு இருக்கும். ஏன்னா செவ்வாய் தான் ஆதிக்கம் அதிபதி. செவ்வாயுடைய நட்சத்திரங்கிறது வேற, செவ்வாயுடைய ராசிங்கிறது வேற. அப்போ செவ்வாயுடைய ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய முதல் ராசியாக இருக்கீங்க. அரசு, அரசியல், ஒரு நிர்வாகத்தன்மை எப்பயுமே உண்டு. ஏங்கம்மா போங்கம்மா, நாங்கள் படிக்கவே இல்லை அப்படிம்பீங்க. படிக்கலைனாலும் அந்த குடும்பத்தை நிர்வாகம் பண்ணக்கூடிய அமைப்பு, ஒரு சமையலாக பண்ணுறீங்க, ஒரு சமையல் வேலை, ஒரு வீட்டு வேலையெல்லாம் அந்த இல்லத்தரசிங்கிறது, இல்லத்தலைவிங்கிறது உங்களுக்கு ஒரு அரசி அப்படிங்கிற பட்டம் கொடுக்குற அளவுக்கு சமையல் பண்ணுவீங்க, குடும்பத்தை நிர்வாகம் பண்ணுவீங்க. எப்பேற்பட்ட ஆண் மகனை நீங்கள் கட்டியிருந்தாலும் அடக்கி ஆளக்கூடிய தன்மையும் ஒரு நல்ல ஒரு அதிகார தோரணி உங்ககிட்ட எப்பயுமே கைவசம் இருக்கும் அப்படிங்களாம். அப்பேற்பட்ட இந்த கார்த்திகை மாதம் தமிழ் மாதம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா குரு வக்கரமாக இருந்து அப்புறம் அதிசாரமாக மாறக்கூடிய அமைப்பில் இருக்கிறனால குழந்தைகள்னால பல பிரச்சனைகள், கல்வியிலேயோ தொழிலையோ வியாபார நிமித்தத்திலேயோ, அல்லது நீங்கள் வந்து குழந்தைகளுக்காக ஒரு வெளிநாடுகளாக நீங்கள் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கலாம். அதன் மாதிரி இருக்கக்கூடிய இந்த குழந்தைகள் பிரச்சனைகள், திருமணத்துக்காக மேடம் ஆமாம் இனி 3ஆம் இடத்துக்கும் வரப்போகிறாரு. ஸோ இந்த முயற்சிகள் அப்படிங்கிறது முன்பின் இருக்குன்னு வச்சுக்கலாங்களேன். இப்போ மேஷத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அஸ்வினி, பரணி, கிருத்திகை 1ஆம் பாதம். ஸோ உங்களுக்கெல்லாம் இந்த முன்பின் பிரச்சனைகள் ஏதாவது மாற்றங்கள் ஏற்படுமா ஏற்படாதா, சில தடுமாற்றங்கள்லாம் இருந்துக்கிட்டு இருக்கும். அதெல்லாம் வந்து சரிகட்டக்கூடிய அமைப்பில் இருக்கும். ஏன்னா அந்த தீப திருநாளாக வரக்கூடிய இந்த அமைப்பு உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டை கொடுத்துரும், நிறைய விஷயத்தை மாற்றத்தை கொடுத்துரும். இதெல்லாம் நீங்கள் அனுபவத்தில் சொல்லுங்கள். 5ஆம் இடத்துல கேது, ராகு வந்து கும்பத்தில், அப்போ வக்கரமாக சனி பகவான் எப்பயும் 12ல் இருக்கார். தொழில் சார்ந்து, புதிய தொழில் சார்ந்து இந்த மாதம் எந்த ஒரு முயற்சியும் பண்ண வேண்டாம். நான் புதிய தொழில் தொடங்குறேங்க, சப்டிவிஷன், சப்பு நான் வந்து கிளை ஏதாவது பெரிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வைக்கிறேன், நான் ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு அடுத்த ஊரில் ஒன்று போடலான் இருக்கேன், சம்மந்தியை பார்த்துக்க சொல்லலான் இருக்கேன், மச்சினனை பார்த்துக்க சொல்லலான்னு உறவுகள் சார்ந்து ஏதாவது ஒரு ஆலோசனை உங்களுக்கு இருந்துகிட்டு இருக்கும். அந்த ஆலோசனை ஆசையை காட்டி மோசம் பண்ணிடக்கூடாது.
எப்பயுமே நான் சொல்லுவேங்க, உறவுகளிடையாக இருக்கட்டும், நட்புகளிடையாக இருக்கட்டும், எதாக இருந்தாலும் உங்களுடைய நட்சத்திரத்துக்கோ ராசிக்கோ அது தாராவில் நல்லா இருக்கான்னு பார்த்துக்குங்க. அப்புறமே மனக்கசப்பு, மன சங்கடம் இதெல்லாம் வந்துடக்கூடாது. ஏன்னா நம்மளுடைய வருமானம் தான் நம்மளை நிர்ணயிக்குது. அது 10 ரூபா சம்பாரித்தாலும் சரி, ஒரு நாளைக்கு 10,000 சம்பாரித்தாலும் சரி, அவங்க அவங்களுடைய வாழ்க்கை தரத்தை வந்து யாரை பார்க்குறாங்க? நீ கலராக இருக்கியா, நீ உள்ளியாக இருக்கியா, குட்டையாக இருக்கியா, சிவப்பாக இருக்கியா, அதெல்லாம் கிடையாதுங்க. உருவங்கிறத அடுத்த பட்சம். கல்வி, அறிவு, ஞானம். அவங்கக்கிட்ட பேசுனா சில விஷயங்கள் நமக்கு புரிதல் வருது. பெரிய பணக்காரங்கப்பா, எப்போ லக்ஷ்மி கடாட்சமாக இருப்பாங்க, எப்பயுமே அமௌண்ட் அவங்க கையில் புரண்டுக்கிட்டு இருக்கோம். அதை தான். அப்போ நம்மக்கிட்ட நம்மளை தாண்டி ஒரு விஷயம் முன்னாடி வந்து நிற்கும். அந்த முன்னாடி நிற்கக்கூடிய காட்டக்கூடிய பிரதிபிம்பம் அது பணம் சார்ந்து இருக்கும் அல்லது குணம் சார்ந்து இருக்கணும். இதுதான் மனுஷனுடைய தன்மை. இந்த தன்மையை தான் நம்ம நல்லா பயன்படுத்திக்கணும். நம்ம கர்மா செயல்பட வைக்குது. அப்போ நம்ம கர்ம வினை பொறுத்து தான் இந்த முகபிம்பங்கிறது வெளியே வந்து காட்டும். அந்த அளவுக்கு நம்ம உயர்வான ஒரு விஷயத்தை சாதிக்கணும்னா நம்ம கிரகங்கள் ஒத்துழைப்பு கொடுக்கணும். கிரகங்கள் ஜனன ஜாதகத்தில் இருக்கிறது வேற, இப்போ கோச்சாரமாக சொல்லிகிட்டு இருக்கிறது வேற. அப்போ இந்த ஜனன ஜாதகத்துக்கும் கோச்சார கிரகமும் வரும்பொழுது ஒரு 50 நாள் இந்த குரு வக்கரத்துக்கு வந்தார். அப்போ ஏதாவது ஒரு அலம் வந்துச்சு, ஒரு வீட்டை மாற்றினேன், காட்டை மாற்றினேன், இடம் வாங்கினேன், பூமி வாங்கினேன், குழந்தைங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் நடந்துச்சு, என் பையனுக்கு ப்ரமோஷன் கிடச்சிச்சு, வெளிநாடு போயிட்டு வர வாய்ப்பு கிடச்சிருச்சு, அந்த மேடம் சொன்ன மாதிரி அப்படி ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கணும். அதுக்கு பேர் தான் இப்படி வரக்கூடிய கிரக பெயர்ச்சி. இதுக்கு பேர் கோச்சாரம்னு அர்த்தங்க. அப்போ இந்த கோச்சாரமாக வந்து நமக்கு சில கோள்களுடைய விஷயங்கள் நல்ல மாற்றத்தை பாசிட்டிவாக கொடுத்துட்டு போயிடும். அதை நம்ம இது பண்ணிக்கணும். டாக்குமெண்ட்டு, அதே மாதிரி புதிய ஒப்பந்தம் கையெழுத்து, இதில் ஜாக்கிரதையாக இருக்கணும். உறவுகளிடையே ஜாக்கிரதையாக பேசி பழகுங்க. சூரியன் புதன் செவ்வாய் எங்கே இருக்கிறாருன்னா விருச்சிகத்தில் இருக்கார். மறைமுகமான எதிரிகள் வருவாங்க. மறைமுகமாக நல்லது செய்யறக்கும் உறவுகள் வந்து பழைய கசப்பான உறவுகளை நெருங்கி வர்றதுக்கான வாய்ப்புகள் மேசராசிக்கு உண்டுங்க. காத்துக்கிட்டுருங்க, நல்ல விஷயங்கள்லாம் வரும். பல மாற்றத்தை ஏற்படுத்தலாம். புதிய விஷயங்கள் சிந்திக்க வேண்டிய விஷயமாக இருக்குது. இத்தனையும் இருந்தாலும் இந்த மாதம் நீங்கள் வழிபாடு செய்யக்கூடிய அமைப்பு அறுபடை அப்படின்னு சொல்லக்கூடிய பழனி, பழமுதிர்ச்சோலை, திருத்தணி, திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர் சுவாமிநாதன், சுவாமிமலை, இதில் ஏதாவது ஒரு ஸ்தலத்துக்கு போய் செவ்வாய்க்கிழமை அல்லது கார்த்திகை நட்சத்திரம் அன்னைக்கு வழிபாடு எடுத்துகிட்டு வாங்க, சிறப்பாக இருக்கும். எப்பொழுதும் அறுபடை முருகன் இருக்கக்கூடிய படத்தை வாங்கி நீங்கள் வழிபாடு தீபம் ஏற்றிக்கிட்டு வாங்க, உங்களுடைய பிரச்சனை தீரும். அடுத்த பதிவில் சந்திப்போம்.